வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து மத்தி மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சார்டின் Fish. நான் அதுக்கு வந்து ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் போல் வெந்தயமும் சோம்பும் சேர்த்து பொரிய விடணும். ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சாறு பல் பூண்டை வந்து இந்த நேரத்தில் சேர்த்துக்கணும். பூண்டு கொஞ்சம் வதங்கினோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சார்டின் ஃபிஷ்ஷுக்கு தேவையான கல் உப்பை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூளும் அரை ஸ்பூன் அரை டீஸ்பூன் சோம்புத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு கிண்டி விடணும், ஏன்னா சீக்கிரமாக கருகிரும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணணும். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கொதிச்சோடனே டின்னில் இருக்கிற சார்டின் ஃபிஷ்ஷை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மீன் வந்து சாஸ்குள்ளே இருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த பேனில் இதை வந்து சேர்த்துருவோம். இந்த சாஸோடு சேர்த்து பண்ணுறதுனால கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கும். இப்போ இதில் இருக்கிற எல்லா மீனையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விட்டுடலாம். அப்போ வந்து குழம்பு வந்து மீனோட எல்லா பக்கத்துலேயும் போய் நல்லா சாந்துரும். இப்போ இந்த குழம்பு வந்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது கிடையாது. அந்த மீனை ஓப்பன் பண்ணும்போது மெதுவாக எடுக்கணும், சீக்கிரமாக உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சிம்பிளான டிஷ் தான், ஆனால் ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்ச இந்த மத்தி மீன் கறியை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.